ஐயோ கடவுளே, லட்டை கிட்ட புடிச்சிட்டாளுவளா என்னன்னு தெரியலையே. இந்த லட்சுமி ஒரு வார்த்தை நம்மள கூட்ட என்ன வந்துச்சு சொல்லு? அந்த ராணியை மட்டும் கூட்டுக்கிறான். அந்த ராணி இருபது லட்டு முப்பது லட்டு கணக்கா மறைச்சின்னு போனா கூட ஒண்ணுமே தெரியாது அவருக்கு உடம்புக்கு. வா, இந்த மாதிரி நாங்க லட்டு பிடிக்கிறோம் வசந்தி, நீ வா, ஒரு பத்து லட்டுனா புடிச்சிட்டாது வீட்டுக்கு எடுத்துட்டு போமா அப்படின்னு சொன்னா என்ன வந்துச்சு சொல்லு? நம்மளே எல்லாத்துக்கும் ஓட வேண்டியதா இருக்குமா? நம்மள பார்த்தாதான் எல்லாம் அலறி ஓடுறாள் வேணுமோ. நம்ம உதவி செய்யலாம்னு நினைச்சாலும் அவளும் நம்மள அப்படி பாக்குறாள். நாளை முடியம்மா, எம்மா, நாளை முடியம்மா. ஏய் சீனா, நீ என்ன பண்ற? காலத்துல என்ன சீனா, அம்மா அம்மான்னு பின்னாடி பால் குடிக்கிற குழந்தை மாதிரி கத்தின்னு ஓடியார. நான் இல்லனா ஒரு வேலை நடக்காது அந்த வீட்ல. என்ன சீனா இப்ப எதுக்கு கத்தின்னு பின்னாடி ஓடியார? அது இல்லம்மா, நான் அப்பாவை எழுப்பிட்டேன். என்ன சீனா சொல்ற? உங்க அப்பா எழுப்பிட்டியா? ஐயோ, உன்னையெல்லாம் வச்சு நான் என்னதான் பண்ண போறேன்னா, அந்த ஆளு மதியம் தானே சீனா ஏஞ்சிருப்பான், இப்பதானே வந்து உறங்கினான். அதுக்காட்டி எதுக்கு சீனா அந்த ஆளு எழுப்புன? நானே எங்கேயாவது வெளியே போக விட மாட்டான்னு அப்படியே அடக்கம் கட்டாம போன மாதிரி இல்ல நவுந்து வந்தேன். அறிவு கெட்டவளே, ஒரு அறிவு இருக்கா உனக்கு? எதுக்கு உங்க அப்பனை எழுப்புனப்ப? அது வந்துமா, இதெல்லாம் நீ தானே சொல்லுவ, அப்பா எழும்புனா காபி போட்டு கொடுக்கணும்னு. நான் டியூஷன் போனேன்லம்மா, அதனாலதான் அப்பாக்கு இப்பவே காபி போட்டு கொடுத்துட்டேன். நான் வாரேன். வாரையா? ஏய் வாரேன்ட்டு இப்ப பாட்டு ஓடுற பாரு. சீனா, ஏய் ஏய் அம்மா, என்ன ஓட்ட ஓடுறா? ஓட்ட பந்தயத்தை கூட இப்படி ஓட மாட்டாளே, நம்மள விட்டா போதும்னு ஓடுறாளா என்ன? ஏய் சீனா, எப்பல இருந்து சீனா நீ டியூஷன் போற? உன்னை யார் டியூஷன் போட சொன்னது? எம்மா, நான் ஒரு வாரமா டியூஷன் போயின்னு இருக்கேம்மா. நீ வீடு தங்கினா தானே உனக்கு தெரியும். உனக்கு தெரியவே தெரியாதும்மா. ஆமா, வீடு தங்க மாட்டாவ. அப்படியே இவனும் அவங்க அப்பன மாதிரியே உரிச்சல் வந்துக்கிறா பாரு. அப்படியே வாயிலே போட்டனா எங்க சீனா டியூஷன் போற? யார் கிட்ட போற? எம்மா, அப்பா தாம்மா என்ன சேர்த்து விட்டாரு சத்யா கிட்ட. என்ன சீனா சொல்ற? சத்யா கிட்டயா? அவளுக்கே ஒண்ணுமே தெரியாது சீனா. மரியாதையா வீட்டுக்கு போ சொல்லிட்டேன். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் யார் உன்னை இந்த மாதிரி அங்க போ இங்க போன்னு சொல்றது? அந்த ஆளுக்கு தான் அறிவே இல்லனா உனக்கும் அறிவு இல்ல. போ சீனா வீட்டுக்கு மொத, அங்கெல்லாம் நீ ஒண்ணு போ தேவையில்ல. ஐயோ போச்சு போச்சு. எம்மா, அப்பா உன்கிட்ட சொல்லவே கூடாதுன்னு என்கிட்ட சொன்னாருமா. டியூஷன் ஃபீஸ் கூட கொடுத்துட்டாரு, ஐநூறு ரூபாய்.
என்னது ஐநூறு ரூபாவா? நானே பத்தஞ்சு செலவாயிடுன்னு சொல்லிட்டு அவ அவ வீட்டுல குழம்பு கஞ்சி வாங்கி தின்னு காசெல்லாம் மிச்சம் பிடிச்சி வீடு நகைன்னு வாங்கிட்டு இருந்தா இந்த ஆள் எப்படி அழிக்கிறான் பாரு காசை. அதுவும் அந்த சத்யா கிட்ட டியூஷன் அனுப்பி விட்டுட்டு ஐநூறு ரூபாய் கொடுத்து அனுப்புறானே. ஐநூறு ரூபாய் இன்னைக்கு இருக்கு பேய் இருக்கட்டும் அந்த ஆளுக்கு. சேனா, நீ டியூஷனுக்கு போத்தாலும் எங்கேயும் போத்தால எல்லாமே அம்மைக்கே தெரியும். அம்மா சொல்லி தரேன், அம்மா கிட்ட கூட அந்த காசை. அம்மா, அப்பா சொல்லிதாம்மா கொடுத்தாரு, உன்கிட்ட மட்டும் குடுக்கவே கூடாது, நாலு முடி அம்மா கிட்ட குடுக்க கூடாது சியானா, சரியா? டியூஷனுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாரு. ஆமா சொல்லிருப்பான் சொல்லிருப்பான். அந்த ஆளே சொல்லக்கூடிய ஆள் தான். என்கிட்ட கொடுக்காம ஊர்ல இருக்கவங்க எல்லாருக்கும் போய் செலவு பண்ணி தெரியும். அவங்க அக்கா, அவங்க தங்கச்சி, அவங்க தம்பி எல்லாருக்கும் நல்லா வாரி வாரி வழங்கிட்டு நடுத்தெருல உட்கார போறான் அந்த ஆளு. அதுக்குதான் இப்படிலாம் பண்ணின்னு இருக்கான். ஒரு கூறு இல்ல அந்த மனுஷனுக்கு. எம்மா, நான் டியூஷன் போறேம்மா. சியனா, என்ன சியனா, நான் இம்புட்டு சொல்லின்னு இருக்கேன் டியூஷன் போறேன் டியூஷன் போறேன், மொத்த கால நின்னுன்னு இருக்கேன். அங்க எத்தனை பேர் படிக்கிறாங்க? அவளுக்கு தான் ஒண்ணு தெரியாதுன்னு சொல்றாங்க சியனா. எம்மா, நான் மட்டும் போவே இல்லம்மா, பத்து பேர் பாஞ்சு பேர் போறாங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் அங்கதாம்மா படிக்காங்க. கனி, மஞ்சமுடி, மயிலு, மஞ்சு எல்லாருமே அங்கதான் படிக்காவ. என்னது பத்து பேர் பாஞ்சு பேரை வச்சு நடத்தின்னு இருக்காளா? அதுவும் ஐநூறு ரூபாய் வாங்குறாளா அவ? அவளே இப்பதான் பள்ளிக்கூடம் முடிச்சா, காலேஜே இப்பதான் போய் சேர்ந்தா. அவளே கொரோனா பாஸ், ஒரு ஏபிசி தெரியாது, ஒன்னா ரெண்டா தெரியாது, எதுவுமே தெரியாது சியானா அவளுக்கு. அவளை விட அம்மைக்கே எல்லாமே நல்லா தெரியும் சியானா. நீ வா, நம்ம வீட்டுக்கு போவோம். எம்மா, உனக்கு தாம்மா ஒண்ணுமே தெரியல. போன வாட்டியே நீ எனக்கு தப்பு தப்பா சொல்லி கொடுத்து டீச்சர் என்ன மண்டையிலே கொட்டிட்டாங்க. யார் இதெல்லாம் உனக்கு சொன்னது? ஃபுல்லாமே தப்புன்னு சொல்லி ஒரே அடி அடிச்சு புட்டாவ. சியானா, கையை காலை முறிச்சு போட்டுறேன் பாரு. எனக்கு ஒண்ணும் தெரியாதா? ஏய் சியானா, அப்படியே உங்க அப்பா நாட்ட தானே இருப்ப, வேற என்ன ஒண்ணு போட்டு சொர என்ன ஒண்ணு முளைக்கும் சியானா. எம்மா, நான் வரேன். ஐயோ கடவுளே, இப்ப இருக்க பிள்ளைகளா என்ன சாமர்த்தியமா இருக்குவே. ஐநூறு ரூபாய் வாங்குறாளாமே. ஐயோ, பத்து பேர் பாஞ்சு பேர் எல்லாம் சொல்றாங்க. பேசாம நம்மளும் டியூஷன் எடுக்கலாமா? அதுவும் கணக்கு போட்டு பார்த்தா அஞ்சாயிரம் ஆறாயிரம் கிட்ட வருது. அதுக்கு மேலேயே வாங்குவா போலயே. எம்மா, பிள்ளைகளா என்னான்னு இருக்குவே. ராணி அக்காவுக்கு எல்லா சைடு இருந்து காசு வந்து கொட்டுது போலயே. பக்கத்து பக்கத்து வீடு தானே, தெரிஞ்சவங்க தானே, நல்லா சொந்தக்காரங்க கணக்கா பழகிட்டு அவங்க கிட்ட காசு கேக்குறமே இந்த பிள்ளைக்கு தோணுதா பாருமா. ராணி அக்கா கூட தான் சொன்னா என்ன, நம்ம பிள்ளை தானே காசு கேட்காத, அப்படியே காசு கொடுத்து அப்படியே வாங்கி வச்சுப்பாங்க. இல்லைன்னா கூட விட மாட்டாங்க, கேட்டு கேட்டு வாங்குவாங்க. என்ன சாமர்த்தியமா இருப்பாங்க. இப்படியே போனா நமக்கு எதிர்க்க ஒரு நாலஞ்சு வீடு கட்டி வாடகை விட்டுருவாங்க போலயே. ஒரு கூறு இல்ல இந்த மனுஷனுக்கு. டியூஷன் அனுப்புறானே, ஒரு ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் கொடுத்தா போதாது, ஐநூறு ரூபாய் அவ்வளவு கேட்டாலும்லாம் இந்த இவனும் ஐநூறு ரூபாய் தூக்கி கொடுத்துட்டான். இப்படியே பொழப்பு பொழைச்சுன்னு இருந்தா நான் என்ன பண்றது சொல்லு? இன்னும் ரெண்டு வீடு கட்டணும்னு கனவு என்ன ஆவறது? ஐயோ என் ஆள் வேற போன் பண்றானே, எப்படியாவது நேக்கா தப்பிச்சு ஓடிடலான்னு பார்த்தா கரெக்டா போன் பண்றான். பேசாம போனை வீட்லயே கடாசிட்டு வந்திருக்கலாம் போல. சேனக்கு வேற ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்கான். ஒருவேளை காசு கீசு கூட போட்டிருப்பானோ, சம்பளம் கிம்பளம் போட்டிருப்பாங்களோ? ஐயோ நம்ம வேற போய் காசு வாங்கல, உங்க அம்மா கிட்டயும் தங்கச்சி கிட்டயும் கொடுத்துருவானே, இப்ப என்ன பண்ணு?
வசந்தி, காலையில எங்க வசந்தி போய் தொலைஞ்ச? ஒரு நாள் வீடு அடக்க மாட்டியா? மரியாதையா வீட்டுக்கு கிளம்பி வர, இல்ல நீ எங்க இருக்கியோ அங்க தேடி வந்து உன்னை உதப்ப சொல்லிட்டேன்.
ஏய் எப்பா, நானும் உசுர் போற மாதிரி கத்துறான் பாரு இந்த மனுஷன். சீ, சம்பளம் வர நாள் வேற, அதனாலதான் எல்லாத்தையும் துருத்துன்னு போறேன். ஏங்க ஏங்க அதுக்குள்ள எழும்பிட்டீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் உறங்கி எழும்பிருக்கலாம்ல. சீனா ஏதாவது சத்தம் காட்டி எழுப்பிட்டாளா? உங்களுக்காக தாங்க ஒரு காயும் இல்ல பாத்தீங்களா. கடைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைக்கலாம் தாங்க கடை வரைக்கும் வந்தேன். இதோ வாரேங்க. கடையில ஒரே கூட்டங்க, நானே வாயில்லாத போச்சு, உங்களுக்கே தெரியும் இல்லைங்க. அதான் கியூல பின்னாடி நின்னு இருக்கேங்க. எனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருங்கங்க, இதோ வந்துடுறேன்.
பாரு வசந்தி, நீ யாரு என்னன்னு எல்லாம் எனக்கு தெரியும். என்ன என்கிட்ட உன் நாடகம்லாம் செல்லாது. மரியாதையா வீடு வந்து சேரு. நீ எங்க இருப்ப, யார் யார் கூட சுத்தின்னு இருப்ப, என்னென்ன பண்ணின்னு இருப்ப எல்லாம் எனக்கு தெரியும். மரியாதையா வீட்டுக்கு வரியா இல்ல நான் கிளம்பவா?
கூறுகிட்ட மனுஷன், கூறுகிட்ட மனுஷன், இந்த வாழ விடுறானா பாரு, ஒரு நிம்மதி இல்லை இந்த ஆள்கிட்ட எனக்கு. ஐயோ ஏங்க என்னங்க நீங்க கடையில ஒரே கூட்டமா இருக்குன்னு சொல்றீங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஆகும் போலங்க. அது மட்டும் இல்லாம எப்பயுமே நீங்க மதியத்துல தானங்க எழும்புவீங்க. இப்ப என்னங்க புது பழக்கம், காலையிலேயே எழும்பி உயிரை எடுக்கிறீங்க. இப்ப பாருங்க, நீங்க காலையிலேயே எழும்புனதால ரெண்டு வேளைக்கு சோறாக்கணுங்க. செலவுலாம் என்னன்னு ஆகும் தெரியுமா? காய் பழம் கீரைலாம் எப்படி விற்கிறது தெரியுமாங்க விலை. மரியாதையா சொல்றேன், நீங்க தூங்கிடுங்க, மதியம் ஏஞ்சிருங்க.
என்னது மரியாதை சொல்றியா? பாரு வசந்தி, என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு சொல்லிட்டேன். இப்ப மட்டும் நீ வரல, என் புள்ளைய கூட்டு நீ எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயினே இருந்துருவேன் பாத்துக்க. அப்புறம் மாசம் மாசம் வர காசெல்லாம் நின்னுடும், நான் ஒரு பைசா கூட தர மாட்டேன். என் பிள்ளை இங்க இருக்கிறது ஒரே காரணத்தாலதான் ஒன்னையும் கூட சேர்ந்து தலையெழுத்தேன்னு பார்த்துன்னு இருக்கேன். இல்லைன்னா எப்பயோ விட்டு கடைச்சிட்டு போயிட்டே இருந்துருவேன்.
பொல்லாத சம்பளம், மாசம் மாசம் ஆனா இதே ரோதனையா இருக்குமா? இவன் கிட்ட இருந்து மாச சம்பளத்தை வாங்குறதுக்குள்ள நம்மளுக்கு உயிர் போய் உயிர் வருது. இவன் நம்ம பண்டாட்டி கண்டதா அம்மா வீட்டுக்கு போறேன் அம்மா வீட்டுக்கு போறேன்னு குதிக்கிறான். சே, வந்து தொலைறேன். ஏங்க இதோ வாரங்க வாரங்க. ஒரு கடையில சரி விடுங்க, இருக்கிறத வச்சு செய்யறேன். வர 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 வர.
ஏ என்ன அடக்கத்தையே காண வரையா நான் பேட்டா?
ஏங்க கோச்சுக்காதீங்க. இதோ வரேன் வரேன். வந்துதாங்க இருக்கேன். ஏங்க கோச்சுக்கிறீங்க? வரேன் வரேன். எல்லாம் என் தலை எழுத்து. மாச கடைசி பத்தியா, இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு. அதனாலதான் ஒரேடியா வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறான் இந்த ஆளு. இல்லைன்னா காசு பணத்தெல்லாம் எடுத்துட்டு போய் தங்கச்சிக்கும் ஆத்தாளுக்கும் அழிச்சிட்டு வருவான். கூறு கெட்டவன் கூறு கெட்டவன். ஒரு அறிவு இருக்கா இந்த ஆளுக்கு? எப்படி மண்டையில துணியை சுத்தின்னு மம்மி மாரி உட்கார்ந்து உயிரை எடுக்கிறான் பாரு. நைட்டு தானே சாப்பிட்டான், அதோட மறுநாள் நைட்டு ஏஞ்சி சாப்பிடக்கூடாது, உயிரை எடுக்கிறான். அதை பண்ணு இதை பண்ணு. ச்சே. ஏங்க ஏங்க ஏன் அதுக்கிட்ட ஏந்துட்டீங்க? வரீங்க இன்னும் கொஞ்ச நேரம். என்ன வேற கூட்டிங்க? பணமா கொடுக்க கூட்டிங்க? சம்பள காசு போட்டாங்களாங்க? கொடுங்க, நிறைய வேலை கிடக்குது. கடையில வேற அங்கங்க வேற காசு கொடுக்க வேண்டியதுன்னா அப்படி அப்படியே நிக்குதுங்க. நீங்க காசு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எதுக்குங்க அடுத்த ஆள் காசுலாம்? நான் கொடுக்க வேண்டிய இடத்துல எல்லாம் போய் படபடன்னு கொடுத்துட்டு வந்துருவாங்க. நிறைய வேலை கிடக்குது. கொடுங்க கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க. ஏங்க நீங்க ஏங்க இந்த வேவாத வெயில்ல போய் அக்கவுண்ட்லயோ ஏடிஎம்லயோ காசெல்லாம் எடுத்துட்டு கஷ்டப்பட்டு கிடக்குறீங்க? நம்ம ரெண்டு பேரும் இனிமே ஜாயிண்ட் அக்கவுண்ட் வச்சுக்கலாங்க. ஒரு வேலை இல்லைங்க, அப்படியே ஈஸியா இருக்குங்க காசு எடுக்கிறது காசு போடுறது எல்லாமே. என்னங்க சொல்றீங்க? ஏங்க ஜாயிண்ட் அக்கவுண்ட்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாதோ? போங்க, உங்களுக்கு ஒரு அறிவு இல்ல. ஜாயிண்ட் அக்கவுண்ட்னா ரெண்டு பேர் அக்கவுண்ட் ஒரு அக்கவுண்ட் மாதிரி மாத்திக்கலாங்க. அப்படியே உங்க காசெல்லாம் என் அக்கவுண்ட்டுக்கு வந்துருங்க. அப்படியே நான் எடுத்து செலவு பண்ணிக்கலாங்க. என்ன சொல்றீங்க?
நம்ம ரெண்டு பேரும் ஜாயிண்ட் அக்கௌண்ட், அதுவும் உன் கூட.
ஏங்க உங்க அக்கவுண்ட்ல இருக்க காசை நான் எடுத்து செலவு பண்ணலாம், என் அக்கவுண்ட். ஐயோ, இந்த ஆளு வேற நம்ம சேர்த்து வச்சிருக்க காசெல்லாம் பார்த்துட்டானா அதெல்லாம் எடுத்து சூறையாடிடுவானே. இப்ப என்ன பண்றது? ஐயோ, என்னத்தையாவது சொல்லி சமாளிக்கணுமே. ஏங்க நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுதுங்க. இந்த ஜாயிண்ட் அக்கவுண்ட்லாம் இருந்தா ஏமாத்தி விடுவாங்களா அப்படி இப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. சரி விடுங்க, அங்கங்க ஏமாத்துறவங்களும் ஏமாத்திட்டு தாங்க இருக்காங்க. பேசாம நீங்க ஜிபேல அனுப்பிச்சிருங்க. இப்பெல்லாம் எல்லாம் ஸ்கேம் தாங்க. அப்படியே எங்க போனாலும் ஸ்கேன் பே தாங்க பண்றேன். காசு எடுக்கணும்னா வெளியே வரைக்கும் போகணும் பாத்தீங்களா, ஒரே வெயிலா இருக்குங்க. அதனால அப்படியே நான் ஸ்கேன் பே பண்ணிட வேண்டியதாங்க. இப்ப வேற லட்சுமி அக்கா வேற காலையில இருந்து ஒரு பத்து வாட்டி பாஞ்சு வாட்டி போன் அடிச்சு போன் அடிச்சு, வாடி என்னடி பண்ற, என் வீட்டுக்கு ஒரு விசேஷம் நடந்துன்னு இருக்கு, எல்லாம் பிரிச்சு பாக்குறியா, என் வீடு என் உன் வீடு எல்லாம் ஒண்ணுதானடி, வாடி விசேஷ வீடு தானே, அங்க நிறைய வேலை கிடக்குது, எடுத்து போட்டுன்னு செய்ய ஆள் இல்லைன்னு ஒரே கூட்டனே கிடக்குறாங்க. நம்ம வேற சின்ன பொண்ணு வச்சிருக்கோம், நாலு பின்ன நம்ம வீட்டு விசேஷத்துக்குன்னா யாருங்க வருவா? அடுத்த ஆள் விசேஷத்துக்கு போய் நம்ம போய் நின்னாதானங்க அவங்களும் நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வருவாங்க. எப்பா என்னென்னத்தையோ சொல்லி அந்த ஆள் ஏதோ குழம்பிட்டான் போல, விட்டுட்டான். ஏங்க சரிங்க, நீங்க வரீங்க, சாயங்காலமா வரக்குள்ள நான் அப்படியே அங்க இருந்தே சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேங்க. அவங்க சாப்பிடறதுக்கும் இங்கதான் சொல்லி வற்புறுத்துறாங்க. இதுக்கு மேல போயிட்டு சாப்பிடாம நான் என் வீட்லயே ஆக்கி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என் வீட்ல எல்லாம் சாப்பிட மாட்டியாமா அப்படின்னு ஒரு மாதிரி பேசுவாங்க. அதுக்காக தான் அங்க இருந்து எடுத்து வந்துடுறேங்க. நீங்க உறங்குங்க, சாயங்காலம் தானேங்க எழும்புவீங்க.
ஏன் வசந்தி எங்க போற? சாப்பாடு எடுத்துன்னு வந்துறியா? உன்னை அப்படியே கையை காலெல்லாம் முறிச்சு போட்டுருவேன் பாத்துக்க.
ஏங்க என்னங்க நீங்க பேசுறீங்க? நம்மளும் ஒரு பொட்டை புள்ள வச்சிருக்கோங்க. நாளைக்கு நம்ம வீட்லயே ஏதாவது விசேஷம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களெல்லாம் கூப்பிட்டு சரி விசேஷத்துக்கு வந்துட்டு அவங்க அப்படியே கை நனைக்காம எதுவுமே சாப்பிடாம சரிம்மா நான் போயிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு போனா நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. நீங்களே சொல்லுங்க. இப்ப நானே அவங்க வீட்டு விசேஷத்துக்கு போறேன், அப்படியே எதுவுமே சாப்பிடாம எடுக்காம கொள்ளாம வந்தா அவங்க மனசு என்னன்னு பாடுபடுங்க.
ஏன் வசந்தி, நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியும். என்ன என்கிட்டயே படம் காட்டின்னு தெரியாது. அவங்க இப்பதான் பத்திரிக்கையே அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ள அவங்க வீட்டு விசேஷம், அவங்க வீட்டுல போய் சாப்பிடுறேன் எடுத்துன்னு வரேன்னு சொல்றேன். இதெல்லாம் உனக்கே நியாயமா படுதா? மரியாதையே நீ இன்னைக்கு சமைக்கிற, இன்னைக்கு நீ சமைக்கிறத நான் சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போவேன்.
ஏன் என்ன நெட்டக்காலா, உனக்கு என்ன கேடு வந்தது? நான் சமைச்சு போட்டாதான் உனக்கு தொண்டையில இறங்குமா? சரி, ஒரே ரோதனையா இருக்கு இந்த ஆள் கூட. ஏங்க ஏங்க இப்படி என்ன போட்டு சமட்டுறீங்க? எனக்கு இருக்கிறது நீங்க ஒரு புருஷன் தானேங்க, இப்படி போட்டு அடிக்கிறீங்க. நான் என்ன சொன்னேன் ஏது சொன்னேன்னு முதல்ல காதுல வாங்குங்க. நான் இந்த மாதிரி உங்களுக்கு கத்தி கத்தி தொண்டெல்லாம் வலிக்குதே, ஏதாவது மிளகு நுணுக்கி போட்டு ரசம் வச்சு தரவா, தொண்டைக்கு எதமா இறங்கும்னு சொல்ல வந்தேங்க. அதுக்குள்ள இப்படி போட்டு சமட்டுறீங்களேங்க என்ன? சம்பள தேதி சும்மா இருக்கேன், இல்ல நடக்கிறதே வேற.
சே வாய மூடு. என்ன ஜென்மமோ இதெல்லாம் தெரியல. சே எதுக்கு இப்ப நீ வந்து இப்படி பம்பின்னு பேசி நிக்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும். மரியாதையா போய் சமைப்போ.
ஏங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுங்க. நம்ம என்னதான் அடிச்சாலும் கொண்டாலும் நம்ம பொஞ்சாயி நம்ம மேலதானே இவ்வளவு அக்கறையா இருக்கான்னு தானேங்க யோசிக்கிறீங்க. பாவங்க அந்த லட்சுமி அக்கா, அந்த அண்ணனும் குடிச்சிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சின்னு கிடக்குறாங்க. ஒண்டியா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சின்னு அதுக்கு மாலை இல்லைங்க. அதான் என்கிட்ட சொல்லிச்சு, நாலு பேர் வந்து நின்னா எனக்கும் நல்லா தானே இருக்கும், நான் ஒண்டியா எல்லாத்தையும் செஞ்சுன்னு கஷ்டப்பட்டுன்னு கிடக்கேனே, இந்த மாதிரி வசந்தி புள்ளலாம் வந்துச்சுன்னா நல்லா நறக்க இருக்கும், சந்தோஷமா சிரிச்சு பேசி நிம்மதியா ஏதாவது செய்யலாமே, எடுத்துட்டு வேலையெல்லாம் செஞ்சுன்னு அடுத்த வீட்டுக்கு போய் பேசினே இப்படிலாம் இருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. சரி விடுங்க, எனக்கு கொடுத்து வைக்கல அவங்களுக்கும் கொடுத்து வைக்கல, வேற என்ன பண்ண முடியும், நான் போய் சோறாக்குறேன்.
அதெல்லாம் ஒரு மணி நேரத்துல ஒண்ணும் குறைஞ்சிடாது. என்ன போய் சம.
ஏங்க அப்புறம் அந்த சியனாவை எதுக்குங்க டியூஷன் அனுப்புறீங்க? அதுவும் அவகிட்ட அனுப்புறீங்க, அவளுக்கே ஒண்ணுமே தெரியாதுங்க. நானே எல்லாமே சொல்லி கொடுத்துறேங்க, இனிமே டியூஷன் அனுப்ப வேணாம் என்னங்க?
வாய மூடு. நீ யாரு என்ன எல்லாம் எனக்கு தெரியும். என்ன எல்லாம் தெரிஞ்சுதான் அனுப்பியிருக்கேன். உன்கிட்ட விடுறதோட என் புள்ளைய அங்க விட்டா என் புள்ளை அங்கேயே நல்லாதான் வளரும் நிம்மதியா. உன் வேலையை பாரு போ. புட்டு புட்டுன்னு சாப்பாடு ஆக்க என்ன, அப்படியே என்ன சாப்பிட்டு போக்குள்ள உன்னை லட்சுமி அக்கா வீட்டுல விட்டு போயிடுறேன்.
என்னது நீ வந்து விட போறிய? நானே நாலஞ்சு லட்டு பிடிச்சி லட்டுலாம் திருடி வரலாம் தான் போறேன். என்ன போனாலே நாய் விரட்டுற கணக்கா இல்ல விரட்டு வலுவ வலுவ. இதுல நீ வேற வந்து விட்டனா எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்லி இன்னும் நாலு சமட்டு வேற வாங்கணுமே நானு. ஏங்க, நீங்க போங்க, இல்ல படுத்து உறங்குங்க. இந்த இருவ வராணி இருக்கா, அவ கூட போய்க்கிறேன். இப்ப அவளை விட்டுட்டு போயிட்டேன்னு ஏதாவது நினைச்சுக்க மாட்டாளாங்க. என்னங்க நீங்க பேசுறீங்க? என்ன நேரம்தான் என் ஆத்த பெத்து போட்டாலே தெரியல, என் தலையில வந்து விடிஞ்சிருச்சுமா இதெல்லாம். என்ன நேரமும் சோறு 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 சோறுன்னு அடையாளத்து மாரி இந்த வீட்டுல சோத்து பணம் எரிஞ்சுனே இருக்கணும். அப்பதான் இந்த ஆளுக்கு மனசு நிம்மதியா இருக்கும் போல. எங்கேயாவது போய் ஆபீஸ்ல திருட்டு வரக்கூடாது. இவனுங்களாட்ட ஆம்பளைங்க எங்கேயாவது வெளியே தின்னுட்டு வரல, ஆபீஸ்ல எல்லாரும் தின்னுட்டு வீட்டுக்கு சோறு எடுத்துன்னு போறணுங்க இருக்கானுங்க. இந்த ஆள் மட்டும் அங்கேயும் தின்ன மாட்டான், அப்படியே கைய வீசிட்டு வருவான். ஃப்ரீ சோறு அங்க போறாங்களே, வாங்கி வந்து இங்க போடக்கூடாது. இங்க இவனுக்கு ஆக்கி கொட்டணுமா? இங்க எங்கேயாவது எல்லாரும் பொருள் ஏதாவது இருக்குதா? கொஞ்சம் கூட அறிவுந்துட்டே இல்ல. சோறாக்கு சோறாக்குனா ஏதாவது இருந்தாதான் ஆக்க முடியும். வீட்டுலயும் எதுவும் இல்ல, இருக்கிறது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. எல்லாம் அந்த சியானாக்கு தான் தெரியும். அவ தானே டெய்லி சோறு பொங்குறா. அவளையும் டியூஷன் அனுப்பிவிட்டு என்ன ஆக்க ஆக்குனா நான் எப்படி ஆக்குவேன்? ஐயோ கடவுளே, இந்த கையால உழ வச்சுட்டேனே, என் கையால சோறு போட்டுட்டேனே, ஐயோ சோறாக்கிட்டேனே நானு. இப்ப என்ன பண்ணுவேன்? என் வீட்டு அரிசியெல்லாம் போதே. நாளை மட்டும் என் கையில கிடைச்சா அப்படியே சம்பள தேடி எல்லாத்தையும் பல்ல கடிச்சு பொறுத்து போயின்னு இருக்க. நானும் போனா போட்டும் போனா போட்டும் நானும் ஓவரா ஆடின்னு என் உயிரை எடுத்துன்னு இருக்காமா. அரிசி மூட்டை வாங்கி ஆறு மாசம் தான் ஆகுது. இப்படியே போனா நடு தெருல தான் நிப்பேன். என் வீடு கனவுலாம் பாழா போயிடும் போல. சோறாக சொல்லிட்டு என்னோட கொரட்டை விட்டு தூங்கி இருக்கான் பாரு. வீம்புக்குனே ஆக்க சொல்லுவானா என்னன்னு தெரியல இவனா.
ஆ ஏன் வசந்தி, ஏன் வசந்தி கூறு கெட்டவளே, எதுக்கு எங்க கொட்டன?
ஏங்க என்னங்க சொல்றீங்க? நான் போய் உங்களை கை வச்சேனா? என்னங்க நீங்க பேசுறீங்க? நீங்க எனக்கு கடவுள் மாதிரிங்க. நான் போய் உங்களை அடிப்பேனா? கனவு கினவு ஏதாவது கண்டிருப்பீங்க. நானே வேர்த்து வெள வெளுத்து கிச்சன்ல போய் பல வருஷம் ஆச்சுங்க சமைச்சு. இப்பதாங்க சமைச்சிட்டு வெளியே வரேன். ஏந்துங்க சாப்பிடுவீங்க. இன்னும் ரெண்டே நாள் தண்டி, மாச கடைசியில மாசம் பிறக்கட்டும். சம்பளத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் உன்னை என்னென்னலாம் பண்றேன்னு பாரு. அது வரைக்கும் தான் நீ ஆட்டம். மீதி இருக்க இருபத்தெட்டு நாளும் ஏன் ஆட்டம் தான்.
ஏன் என்ன பார்த்து நிக்க, போய் சோறு போட்டு எடுத்தா.
ஏங்க என்னங்க இப்பதானே உறங்குனீங்க, திருப்பி என்னங்க சோறு கேக்குறீங்க? அங்கேயே ஆபீஸ்ல தின்ட்டு வரக்கூடாது. ஏங்க அடுப்புல சோறு வச்சுக்கிறேன் பாத்துக்கோங்க, அதை அப்படியே பார்த்துனே இருங்க, விட்டுட்டு உறங்கிவிடாதீங்க. பொங்கி கிங்கி அடுப்புல கிடுப்புல ஊத்திர போகுது.
ஏ என்ன வசந்தி, ஏன் நீ எங்க போற?
ஏங்க என்னங்க பேசுறீங்க? குழம்பு எடுத்து தான் போறேன்.
என்ன குழம்பு எடுக்க போறியா?
நீ கேக்குற கேக்குது உனக்கு குழம்பு வேற நல்லா வச்சு வச்சு ஊத்துவான். அடே அங்கங்க எல்லா வீட்டுக்கு போய் கேட்டு பார்த்தாதான் தெரியும் எவ வீட்டுல என்ன குழம்பு வச்சுக்கிறாளோ, அவ கொடுத்தானா அதை வேற வாங்கி வந்து சூடு பண்ணி ஊத்தணும்.
ஏ என்ன திரு திருன்னு மூச்சு நிக்காது பாரு வசந்தி. அடுத்த ஆள் வீட்டுல எல்லாம் போய் குழம்பு வாங்கிட்டு வர பழக்கம் இருந்துச்சு அப்படியே அங்கேயே வந்து உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது சொல்லிட்டேன், கொன்னு வீசிடுவேன்.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? நான் போய் அடுத்த ஆள் வீட்டுல குழம்புக்கு நிப்பனாங்க? எனக்கு அந்த மாதிரி பழக்கமே இல்லைங்க. ஒரு நாள் கருவேப்பிலை கொத்தமல்லி கேட்டு கூட யார் வீட்லயும் போய் நிக்க மாட்டேங்க நானு.
அப்புறம் என்ன போய் சோறு போட்டா?
என்னங்க நீங்க பேசுறீங்க? நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜை தான் நான் நிப்பாட்டி வச்சிருக்கல, உமா வீட்டுல தாங்க குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன், அதை தான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன்.
அது ஃப்ரிட்ஜை நிறுத்தி போட்டியா? ஏன் ஃப்ரிட்ஜை நிறுத்தி போட்டா?
கரண்ட் பில்லாம் யாரு கட்டுறது? அது உள்ள ஏதாவது இருந்தா தானே வைக்கிறதுக்கு. ஏங்க அதுக்கு இல்லைங்க, அப்படியே அடிக்கடி இந்த மாதிரி கரண்ட் சரியாலாம் வரலைங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க வீட்லயும் ஃப்ரிட்ஜு, டிவி, ஃபேனு அது இது ரிப்பேர் ஆகுதுன்றாங்க. அதான் நம்ம வீட்லயும் அதே மாதிரி ஆயிடுச்சுன்னா அதனால தாங்க நேற்று தான் நிறுத்தி போட்டேன். அதான் உமா வீட்டுல இருக்கு, போய் வாங்கி வந்துடுறேன்.
ம்ஹும், உன் இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறியா? சரி என்ன குழம்பு வச்ச?
ஐயோ என்ன இருந்தாலும் என்ன குழம்புன்னு தான் கேக்குறோம். இவனுக்கு வேற அறிவு கூடினே போகுது, சோத்த குறைக்கணும் மொத. ஏங்க ஐயோ இப்ப என்னத்த சொல்ல, என்ன குழம்பு நான் வா வீட்டுல போய் பார்த்தா தானே தெரியும். நம்மளா ஒரு குழம்பு சொல்லிட்டு வேற குழம்பு எடுத்துட்டு வந்தா வேற மூஞ்சில விசிறி அடிப்பான் ஏது இதுன்னு. ஏங்க என்னங்க நீங்க, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நேத்து நீங்க வெண்டைக்காய் வாங்கி வந்தீங்க பாத்தீங்களா? அதை போட்டுதாங்க வெண்டைக்காய் பொரி குழம்பு வச்சேன். இப்போ இப்படியே தப்பிச்சு ஓடிடணும், இல்லனா இல்லாத கேள்வி எல்லாம் கேட்டு நம்ம வாயாலே இருந்தாலும் உண்மையை வர வச்சிருவான். ஏங்க சோற பொங்க விட்டுறாதீங்க, பாத்துக்குங்க.
ஏ வசந்தி நில்லு.
ஏங்க என்னங்க?
இந்த பாரு வசந்தி, எனக்கு இந்த பழசுப்பட்டதெல்லாம் வேணாம். சுட குழம்பு இப்பவே வைப்போ, வேற ஏதாவது காய் இருக்கிற காயை வச்சு குழம்பு வை.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? காய் வாங்கி வரலாம் தாங்க நான் போன கடைக்கு, அதுக்கும் விடல. இப்ப காய் வச்சு குழம்பு வேணா என்னங்க பண்ணுவேன்?
அப்ப காய் வச்சு குழம்பு இல்ல, ரசம் வை.
வைக்கிறாங்க ரசம். ஏங்க ரசத்துக்கும் எதுவுமே இல்லைங்க. ஏன் கூட இப்ப எதுக்கு என்ன சாப்பிடுங்க?
அம்மா காய் அம்மா பழம் டெய்லி வாழைப்பழம் வாங்கின்னு வர எல்லாத்தையும் என்னன்னு தான் நீ போடுவியோ தெரியல.
ஐயோ இதனால என்ன அடிச்சு கொல்ல பாக்கானே, யாராவது ஓடியாங்களே அம்மா. ஐயோ
ஏ வசந்தி ஓடாத நில்லு.
என்னது ஓடாத இல்ல, நீ எப்ப அடிப்ப எப்ப தப்பிச்சு ஓடலாம் தான் நானே பார்த்து நின்னேன். ஐயோ என்ன கொல்றானே இந்த மனுஷன், யாராவது வாங்களே.
ஏ வசந்தி ஒரு அடி அடிச்ச உடனே இதான் சாக்குன்னு தப்பிச்சா ஓடுற வசந்தி.
ஏய் அம்மா, இந்த ஆள் கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள உயிரே போயிட்டு உயிரே வந்துரும் போலயே. ஐயோ, இந்த கூறு கெட்ட மனுஷன் வேற குழம்பு வைக்கல சோறு வைக்கலன்னு வெளியில ஆயிரம் ஐநூறு செலவு பண்றவானே, இப்ப என்ன பண்ண? ம், என்ன பண்ண என்ன பண்ண? Hello hello Selva.
ஆ ஆ சொல்லுங்க மை.
ஹலோ செல்வா, எங்க செல்வா இருக்க? உங்க அண்ணன் காலையில இருந்து என்ன போட்டு போட்டு சமுட்டுறான் செல்வா. வெறி கிரி புடிச்சிருச்சான்னு தெரியல, என் உயிரை எடுக்கிறான்.
ஐயோ மைனி, அப்படியா? என்னாச்சு மைனி? நான் வேணா வீட்டுக்கு கிளம்பி வரவா?
ஐயோ செல்வா, நீ வீட்டுக்குலாம் வர வேணாம் செல்வா. என்ன போட்டு உயிரை எடுக்கிறான். சம சமன் வெறி பிடிச்ச நாயாட்ட என்ன போட்டு அடிக்கிறான். சமைக்க சொல்லி உயிரை எடுக்கிறான் செல்வா. என்னால அடி தாங்க முடியாம ஓடி வந்துட்டேன். உங்க அண்ணனுக்கு மட்டும் கொஞ்சம் சோறு குழம்புலாம் எடுத்துட்டு போய் கொடுத்துரு செல்வா.
அப்படியா மைனியோ, சரி சரி. எங்க அண்ணன் இவ்ளோ அடிச்சு நீங்க எவ்வளவு பாசமா சாப்பாடு கொண்டு போய் கொடுக்க சொல்றீங்க பாத்தீங்களா மைனியோ? இது தெரியல பாருங்க அவனுக்கு.
எல்லாம் உங்க அண்ணன் மேல இருக்க பாசத்தால சொல்றேன். எங்க ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணி அழிச்சிட போறான்னு தானே சொல்றேன். ஆமா செல்வா, இத புரிஞ்சுக்க மாட்டானே அந்த ஆளு. சரி செல்வா, உங்க வீட்ல குழம்புலாம் வச்சிட்டீங்கல்ல, என்ன குழம்பு செல்வா?
மைனியோ மீன் குழம்பு மைனியோ, தோ எடுத்துட்டு போய் கொடுக்குற அண்ணனுக்கு.
உங்க அண்ணன் மேல இருக்க பாசத்திலேயா சொல்றேன். அந்த ஆளு சோறு திங்க போறேன்னு சொல்லிட்டு ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணி செலவு இழுத்து விட்டுருவான். அதுக்காக தானே சொல்றேன். ஏன் செல்வா நீ கேக்குற? இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு உங்க அண்ணன் கூட இன்னும் உங்க அண்ணன் என்னை பத்தி புரிஞ்சுக்கல. சரி விடு செல்வா, எல்லாம் என் தலை எழுத்து. சரி, நீ உங்க அண்ணனுக்கு கூட செல்வா, எனக்கு மயக்கமா வருது.
மைனியோ நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க மைனியோ, நான் வேணா வரட்டுமா?
ஐயோ இல்ல செல்வா, அதெல்லாம் எதுவும் வேணாம். உங்க அண்ணனுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துரு. சரி நான் வைக்க. ஆ ஆ ஆ சரி செல்வா. ஆ எப்பா, எப்படியோ காசு செலவாகாம அந்த ஆளுக்கு சோத்துக்கு வழி பார்த்து விட்டாச்சு. இனிமே நம்ம போய் நம்ம சோத்துக்கு வழியை பார்ப்போம். நண்பர்களே, இன்னைக்கு நானே எங்க அம்மாவை நல்லா ஏமாத்திட்டு டியூஷனுக்கு ஓடி போயிட்டேன். <laughs> உங்க எல்லாருக்கும் என்ன பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் போடுவீங்களா?